வந்தாங்க சாமி, நாங்க கூடனாரு கூட வரு கேளுங்க சாமி. அரே கொல்லிமலை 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 விட்டு இறங்கி வந்தேங்க சாமி. நாங்க கூடனாரு கூட வரு கேளுங்க சாமி. கவுண்ட கூடனாரு கூட வரு கேளுங்க சாமி. பச்சைமலை பச்சைமலை நரிக்கூற வரு நாங்கேல சாமி, நாங்க நாங்கேல சாமி. பச்சைமலை நரிக்கூற வரு நாங்கேல சாமி. நாங்க பஞ்சத்துக்கு வந்தவங்க கேளுங்க சாமி. நாங்க பஞ்சத்துக்கு வந்தவங்க கேளுங்க சாமி. பச்சைமலை நரிக்கூற வரு நாங்கேல சாமி. அரே கவுண்டர் பச்சைமலை பச்சைமலை நரிக்கூற வரு நாங்கேல சாமி.
அரே சாமி,
அங்க வந்த சொல்லி வரேன் சாமி. அரே நாகமலை ஓ நாகமலை நாகமலை நாகமலை
அம்மா
நாகமலை நரிக்கூற வரு நாங்கல்ல சாமி. நான் நகரம் எல்லாம் சுத்தி பார்க்க வந்தேங்க சாமி.
ஓ சாமி.
அரே சாமி,
சொல்லம்மா.
அரே மாரே சந்தோ ஹமாரே அரே சாமி காடே ஹவதார் மைனா சாமி நம்தோ.
ஓ இந்தாம்மா, உன் பாஷையை புரியறதுக்கு உன்னார்த்த எங்க தம்பி ஒருத்தங்கிறான்.
அரே
அவனை கூட்டின்னு வந்தா தான் வேலைக்கு ஆக மாட்டேங்குது.
அவனை சொல்லி தப்பு இல்ல, தூக்கத்துல இருக்கிறான், இப்ப கல்யாண மண்டபத்துல இருக்கிறன்னு அடிக்கிறான்.
அரே சாமி, அரே நீங்க அண்ணாந்து உம்புற சாமி.
ஏய் ஏமா இங்க பாரம்மா, நாங்களாம் அப்படி இல்லம்மா.
ஆறு அண்ணாந்த முனவன். ஏய் இறக்கன்னா வச்சுக்க தலை மேல
அரே பொண்ண புண்ட சந்தரு.
கருமாதி எல்லாம். ஆறு முன்னைய
அரே நாய் ஒத்த புண்ட சந்தரு.
நான் எங்கடா நாய்கிட்ட போனேன்?
அட எனக்கு கூட புரியுதுடா. டே நாயத்தை பிடிச்சி கேட்கறதமாடா.
அரே நாய் கார் கவுண்டரு.
அப்படி மரியாதையா பேசி போல ஒரே பல்லு வாயில் இருக்காது.
அரே சாமி நம்மது ஊரு ஒத்துக்கொண்டு சாமி.
ஐயோ
ஏண்டி ஊர்ல என்ன வைப்பாங்களாடி ஊருக்கிட்ட போனா?
அரே நம்மது நாட்டை மோக்கிற சாமி.
ஆமா, இவன் நாட்டாம ஓக்கறான்.
ஏய் நாட்டாம நாட்டாமனு பேசு.
அரே அப்படி ஒரு சாமி.
அப்படி நான் பண்றதில்ல.
அரே அப்படி இல்லை சாமி. அரே சாமி சில்றே சாமி.
ஆறு சில்ற. ஏய் பாக்குறியா?
உன்னை பார்த்துப்பா,
குறைச்சின்னு பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு ஒரே ஆள் அழுத்தி போடுவேன்.
அரே சாமி உனக்கு தமிழ் தெரியல, வாயில தமிழ நூலில சாமி.
டம்ளார் நுழையா சொம்ப நுழைச்சு பாரு நுழையும்.
அரே சொம்பு போடுற.
என்னடி?
அங்க சொம்பு போறதுக்கு ஒண்ணும் இல்லை சாமி. தம்பி கிட்ட
அரே சாமி, அரே சாமி நம்மள அரே சாமி நம்மள சாமியா சீப்போ கண்ணாடி சாங் போட்டு ஹேர் பண்ணு.
ஓய்
எல்லாம் ஸ்டாண்டிலே இருக்குதாம்மா.
அரே 10 போடுற சாமி.
ரொம்ப சலிசா இருக்க மாட்டுது.
அரே சாமி நம்ம காலி வாத்தா சாமி.
ஆமா.
10 பூக்கு 1 ரூபா.
அரே உனக்கு என்ன வேணும்?
அவன் ஒரு பூக்கு இல்லாத கஷ்டப்படுறான். ஒரு பூக்கு கொடுத்துட்டு போவ, 10 பூக்கு வேணாம்.
மார் ஹத்திம் காரோ.
ஏய் ஏமா அந்த அவன் தான் ஆசைப்பட்டு கேட்கறானே, என்னடா ஆச்சு?
ஏறா ஏண்டி பல்லு விளக்குறீங்களா விளக்க மாட்டீங்களாடி?
ஐயா சாமி.
ஏண்டி நாத்தன் நாரதிரி கருமாதி
அரே சத்து.
எவ்வளவு?
எடுத்து குத்துமா.
அரே சாமி, அரே நம்ம குரு வேணும்.
ஈர்க்கொலி வச்சுக்கிறியா?
அரே சோடி ஒண்ணு சாமி.
சோடி ஒன்னே காலா நூல் குறி வாங்கி எதில் விடுறது?
ஒன்னே கால் ஒன்னே கால். அரே பொம்பளை அரே ஆம்பளை ஹோமத்துல விடுது. அரே பொம்பளை கொசத்துல விடுது. அரே முட்டை போடுது, குஞ்சு வைக்குது, வியாபாரம் பண்ணுது.
அதை வியாபாரம் பண்ணி என்ன பண்றது?
அரே பெரிய பண்ணே வைக்கிறேன்.
வைப்ப.
அந்த பண்ணையா? அந்த பண்ணையை வச்சு நான் என்ன சம்பாதிக்கிறது?
அரே அது உனக்கு தெரியல, சீலே பேணும்.
சீலை பேனா? சீலைகளை பேணு இருக்குதா?
ஏ என்னடா அந்த பொம்பளை கிட்ட மாட்டி நம்மளுக்கு மிச்சாக்குது. சீலை ஊசி வைக்கிறவன்றான்னு நினைக்கிறேன்.
அரே சாமி நம்ம குளிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
நானா? நான் தினமும் தண்ணி ஊத்திக்காத இருப்பேன். சோறு இல்லாத கூட இருப்பேன். தினம் 3 நேரம் தண்ணி ஊத்துவேன். 6 நேரம் பல்லு விளக்குவேன்.
அரே அரே சாமி நம்ம குளிச்சு நம்மளது. அரே சாமி 2 வருஷம் ஆகுது சாமி. அரே தீபாவளிக்கு
பரவாயில்லம்மா,
2 வருஷம்
தீபாவளி தீபாவளிக்கு தீபாவளி சாமி குளிக்குது.
தீபாவளிக்கு தீபாவளிக்கு தான் தண்ணி ஊத்துவியா?
பரவாயில்ல, அந்த அம்மாலே பரவாயில்லையாட்டுங்க.
அதனால தான் உடம்புல
அரே
அடிக்கடிக்கு இவளுக்கு இடுப்பு மாதிரி இழுக்குது.
என்னடா உள்ள ஏதோ பூதுக்குச்சாடா கம்மாதி.
அரே சாமி, நம்ம ஊடி டியூப்லைட் போடும்.
ஏம்மா என்னம்மா?
டீப் லைட் வேணாம், குண்டு பல்பு சோரி விட்டு நல்லா இருக்கும்.
ஆமாம்மா, பளிச்சுன்னு 60 வாட்ஸ் போடும்.
அரே சாமி, அரே சாமி, அரே நம்ம ஹொலாதேவி காளி வத்தா சாமி.
என்ன கொலாயே?
அரே காளி அத்தா, காளி அத்தா.
ஓ, குலதெய்வம் காளியாத்தா. சரி சரி சரி.
அரே நம்ம பச்சு உனக்கு வாயில தெரியல சாமி.
நல்லா விளக்கமா கேள்றான்.
நம்ம சாமி நம்மள பேச்சு சாமிக்கு நமக்கு பேச்சு உனக்கு தெரியல.
கருமாந்த குறை பாசே அரை பாசேவா?
அம்மா குறை பேச்சு அரை பேச்சுன்னு சொல்லுவாங்க, ஆனா உன் பேச்சு எனக்கு புரியாதாயா?
அரை பேச்சு. அரே பெரிய பண்ணி வைக்கிற.
பெரிய பண்ணைய
பெரிய பண்ணி தான் வாங்குறான். அவனுக்கு உடம்புக்கு தகுந்த மாதிரி தானே.
அரே வாழப்பாடி சந்தையில பெரிய பண்ணி வைக்கிற சாமி.
ஏய் பெரிய பண்ணையக்காரட்டி.
அதனால அரே சாமி, அரே சாமி, நம்மளும் குளிச்சு 2.5 வருஷம் ஆகுது. அரே நம்ம மேலே 3 பேர் பன்னீர் வாசம் அடிக்குது.
மூந்து பார்த்துட்டு நான் இப்படியே பாடையில போக வேண்டியதுதான்.
காசு கொடுத்து மூடுறமா, அவன் ஒருத்தனா தாங்க மூடுறான்.
அரே சாமி, அரே காளி வத்த சாமி, அரே ஹொலாயுதம் சாமி, அரே சாமி எருமடை வச்சு போச்சு.
எருமை கடா வெட்டி போச்சு போடுவீங்க.
அரே உங்க சாமிக்கு என்னென்ன பண்றீங்க?
எங்க சாமிக்கா நாங்க நான் கடா வெட்டுவோம், முப்பூசை போட்டுக்கிட்டோம்.
நம்ம சாமிக்கு பண்றத சொல்றான். நாங்க குஞ்சா இருப்போம்மா.
டேய்
அரே குஞ்சாட்டி செத்துக்கோ.
ஓ, கோழி குஞ்சுமோ?
அரே அரே ஆடு வெட்டுது, பன்னி வெட்டுது, கோழி வெட்டுது, மாடு வெட்டுது.
கோழி குஞ்சு பண்ணி குத்துவோம்.
அரே குத்துது, அரே கோழி பீத்துங்குது, அரே பன்னி பீத்துங்குது, அரே பன்னி கொல்ல சின்ன புண்டா. அரே
இந்த குருவிக்கார கூத்தி மாக்கட்ட மாட்டிக்கணும்.
ஏய் பைத்தியக்காரி, பன்னிக்கறினா நான் கொஞ்சம் விருப்பமா திம்பந்தான்.
அரே திம்மனாய் சந்திரன வந்து சாமி.
ஆமா, பன்னிக்கறிலாம் நான் இல்லாதங்க பாரு, எது வேணாலும் இல்லாத இருக்கலாம். பன்னிக்கறி பண்ணி குடல் இல்லாம நான் இருக்க மாட்டேன்.
அரே சுக்லாம் பிரதம் சதுர்புஜாய நமக.
ஏய் யாருவா?
அரே சாமி, கோழி கறி திங்க மாட்டேன், கோரட்டுக்கு போக மாட்டான்.
சரி.
கோழி கறி கோழி கறி திங்க மாட்டேன், கோரட்டுக்கு போக மாட்டேன். கவுண்டர் அரே கோழி கறி, ஓ கோழி கறி திங்க மாட்டான் பாருங்க சாமி, நாங்க கோரட்டுக்கு போக மாட்டோம் பாருங்க சாமி.
ஏய், நிறுத்துடா, டேய், இருடா, வாயை சும்மா வச்சுட்டு போதாத.
அரே சாமி,
நாங்க தான் பிய்ய திங்கிற கறி திங்கிறோம்.
அரே கோழி சங்கம் கோழிக்கு திங்காது. அரே ஹோத்துக்கு போவாது. அரே நம்ம சாதியில நியாயம் பேசி நாங்களே தீர்த்துக்கணும் சாமி.
என்ன மயிறு கறிடி நீங்க திங்கிறீங்க?
அரே புர்த்திகர் சாமி, காடே கவுதாரு மைனா சாமி.
அந்த வேலை நான் செய்யறதில்ல. இந்நேரத்துக்கு புழைச்சு சொன்னா நம்மளால ஆகாது.
அது இருந்தா தானே புளிச்சுவா.
டேய்,
அரே மானு சாமி, காடே கவுதாரு மைனா சாமி.
ஓ காடை கௌதாரி.
அரே புர்த்திகர் சாமி, மானு சாமி.
புளைச்ச கறிங்கிறியா இல்ல
என்னது?
புழைச்ச கறிங்கிறியா இல்ல என்ன கறிடி சொல்ற?
அரே மொன்ன புகத்தச்சே
புலிகேரியானா புலிகேரியா?
புலிகறியா?
புர்த்திகர் சாமி, புர்த்திகர்.
அதுக்கு வழி இல்ல, கம்முனு ராயா.
அம்மா நாம இதெல்லாம் விற்கிறேன்னு சொல்லி சொல்றேன்.
அதனால அரே சாமி, நம்ம கிட்ட சாமி, அரே நம்மளது இப்படிதான் இருக்குது.
இன்னும் என்ன வியாபாரம் பண்ணுவீங்க?
அரே நம்மளது ஊர் மேலே போகுது.
நல்லா இருக்கு, வரிசையா இருக்கு, அப்படியே 4 வீதிக்கு போயிட்டு வா.
அரே சாமி, எங்க வீட்டுக்காரரு அரே ஓட்டுக்கு போய் அரே சாமி ரைபிள் எடுத்து கைப்புள் அடிக்குது சாமி.
ஓட்டிக்கு போறானா? அப்புறம் நீங்க ஊர் மேல போயிட்டா வீட்டுக்காரன் கைப்புள்ள அடிச்சுட்டு தான் தெரியணும்.
அரே ரைபிள், அரே உங்க பாச துப்பாக்கி, அரே எங்க பாசல ரைபிள் சாமி.
ஓ துப்பாக்கி, ரைபிள் ரைபிள். சரி சரி சரி.
அரே சாமி, நம்ம கிட்ட நிறைய லேகியம் இருக்குது. அரே பச்சை குத்துது.
என்ன லேக்கியம்? பச்சை குத்துறியா?
அரே படுக்க வச்சு குத்துனா 10. அரே நிக்க வச்சு குத்துனா ரேட்டு 9 சாமி.
யாரு சொல்ற? ஏய் பாக்குறியாப்பா?
ஓ ரூபா ரூபா கேக்குறேன், 9 ரூபாயா?
அரே சாமி, நம்ம குந்து வச்சு குத்துனா சாமி. அரே ஒன்னே உட்கார சாமி.
என்னைவா
ஏய் அரே ரேட்டு அரே எதிரே குத்துறே.
ரேட்டா?
அரே ஹில் பச்சை, அண்ணா பச்சை, தேள் பச்சை, தெலுங்கு பச்சை சாமி. அரே நம்மளது நம்ம பச்சை நம்மளுக்கு நல்லா நிறைய குத்துது சாமி.
பச்சை குத்துற ஐடியா தான் எனக்கு பிடிச்சிருக்குது. இங்க வா. என்ன ஒரு விஷயம்னா, என் தம்பி என் ஒருத்தர் இருக்கிறான், தம்பி ஒருத்தன் என்ன பண்ணு, பாதி நேரத்துல விழுக்கு விழுக்குன்னு தூக்கி போடுதம்மா.
அரே யாரு?
என் தம்பி இதாகி பாரு, தெரியுது பாரு, ரோந்துக்காரனாட்டம் விழுக்கு விழுக்குன்னு தூக்கி போடுது.
அரே சார்,
உன் பச்சை குத்துனா சரியா போயிடுமா?
அரே நம்ம போச்சு நல்லா போச்சு சாமி.